அப்போ விவேகானந்தருக்கு பதினெட்டு வயசு தான்.
Vivekananda was just eighteen years of age and was a fiery.
அவர் தீவிரமான ஒரு இளைஞராக இருந்தார். ஒரு நாள் அவர்கிட்ட ஒருத்தர் ராமகிருஷ்ணர்னு ஒரு ஞானி இருக்கிறாரு, நீ அவரை பார்க்கணும் அப்படின்னாரு.
One day, somebody told him there is this Ramakrishna, you must see him.
விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் கிட்ட போய், நீங்கள் எப்போதும் இப்படி கடவுள் கடவுள்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, கடவுள் இருக்கிறாருன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமான்னு கேட்டார்.
So he went to Ramakrishna and asked, what is this all the time you talk God, God? Can you prove there is God?
ராமகிருஷ்ணர் அதுக்கு நான் தான் ஆதாரம்னு சொன்னார். அது அவரை வாயடிச்சு போக வச்சிருச்சு.
So it just completely. He was expecting
ஏன்னா அவர் அது வரைக்கும் தலை சுத்த வைக்கிற வாதங்கள் நடக்கும்னு எதிர்பார்த்திருந்தாரு.
head-spinning arguments. Then he made, can you make experience
அப்புறம் அவர் தெரியாம இந்த கேள்வியை கேட்டுட்டாரு. அந்த கடவுளுங்கிறது எதுவா இருந்தாலும் அது உங்களால் எனக்கு உணர்த்த முடியுமா? ராமகிருஷ்ணர் தன் பாதத்தை எடுத்து விவேகானந்தருடைய நெஞ்சு மேலே வச்சாரு.
Ramakrishna just Vivekananda
விவேகானந்தர் அப்படைஞ்ச சமாதி நிலையிலிருந்து வெளியில வர்றதுக்கு பல மணி நேரம் ஆச்சு.
for hours. After that, he didn't ask a single question.
அதுக்கப்புறம் அவர் ஒரு கேள்வி கூட கேட்கல. அவர் தன் வாழ்நாளில் அது வரைக்கும் கற்பனை செஞ்சு கூட பார்க்காத ஒன்றை உணர்ந்தார்.
He saw something that he had never imagined in his life.